போட்டித் தேர்வு வினாவிடையில் நூலும் நூல் ஆசிரியர்களும் பத்துப்பாட்டு நூல்கள். நூலும் நூல் ஆசிரியர்களும் பத்துப்பாட்டு நூல்கள். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருநராற்றுப்படை முடத்தமைக்கண்ணியார். பொருநராற்றுப்படை முடத்தமைக்கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நந்தாதனார். நல்லூர் நந்தாதனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். முல்லைப்பாட்டு நப்பூதனார். மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார். மதுரைக்காஞ்சி மாங்குடி மருதனார். நெடுநல்வாடை நக்கீரர். நெடுநல்வாடை நக்கீரர். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மலைபடுகடாம் பெருங்கௌசிகனார். மலைபடும் கடாம் பெருங்கௌசிகனார். மலைபடும் கடாம் பெருங்கௌசினார். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.